தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற உலக அளவிலான ஆணழகன் போட்டியில் கோவையை சேர்ந்த தர்மதுரை கலந்து கொண்டு வெண்கல பதக்கம் வென்று வெற்றி பெற்று கோவை திரும்பிய அவருக்கு கோவை விமான நிலையத்தில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆணழகன் கூறியதாவது.
என் பேர் தர்மதுரை. 2022ல மிஸ்டர் யூனிவர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கோயம்புத்தூருக்காக பண்ணியிருந்தேன். இது நான் ஒன் இயர் திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணி மறுபடியும் மிஸ்டர் வேர்ல்டுக்கு செலக்ட் ஆகி போனேன். மொத்தம் நாலு ஸ்போர்ட்ஸில் செலக்ட் ஆயிருந்தேன். என்னால் பாடி பில்டிங்கில் டாப் 10ல கூட பண்ண முடியல. பாக்கி மூணில் வந்து டாப் 10ல ப்ளேஸ் பண்ணேன். Men physique, jeans model and classic ஃபிசிக்கில் நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் மூணு மெடல் யாரும் பண்ணதில்லை. அதனால இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இன் கோயம்புத்தூர் நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி அடுத்தடுத்த மெடல் பண்ணணும். இன்னும் ஒன் இயர் கழிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா வால்யூமா, ஏன்னா இந்த தாட்டி ஓவரால் பண்ணவங்க எல்லாருமே வந்து பாகிஸ்தான்காரங்க தான், ஒரு இந்தோனேஷியாக்காரங்க, யாரும் இந்தியால இருந்து பண்ணல. பெங்களூர்ல இருந்து ஒரு அண்ணா பண்ணார் கிளாசிக்ல. மற்ற யாருனாலும் பண்ண முடியல. அவங்க தான் ஓவராலாவே அவங்க தான் ஹியூஜாவும் இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க. இந்த தாட்டி பண்றதுல ஃபியூச்சர்ல நான் இன்னும் ஒரு டைம் கண்டிப்பா நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
எந்த ஊர்ல நடந்தது?
இது தாய்லாந்துல வந்து நடந்தது. கிட்டத்தட்ட 11 கண்ட்ரில இருந்து வந்திருந்தாங்க. 11 கண்ட்ரில வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the எல்லாரும் லிபரலா எல்லாம் ஒரே மாதிரி தான் வந்திருந்தாங்க. பட் வந்து பாகிஸ்தான் தான் நல்லா ஹியூஜாவும் நல்ல வால்யூமாவும் நல்ல குவாலிட்டியாவும் இருந்தாங்க. அடுத்தது இந்தோனேஷியா வந்து பண்ணாங்க.
எந்த கேட்டகரியில் போயிருந்தீங்க? வெயிட் என்ன?
இதை மற்ற ஊர் மாதிரி இது இல்லைங்கன்னா, இது வந்து 10 10 கேட்டகரியா 55 to 60, 65 to 75 அப்படிதான் கேட்டகரி 10 10ஆ இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனாங்க. நம்ம ஊர்ல எல்லாமே ஃபைவ் ஃபைவா இருக்கும். நான் எதிர்பார்த்தா ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. நான் ஒரு கட்டத்துல கஷ்டங்கிற தாட்ல தான் இருந்தேன். கடைசி நேரத்துல சரி வெறுங்கையோட போயிடக்கூடாதுங்கிறத மட்டும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன். பாடி பில்டிங்ல தான் இங்க இருக்கும்போது பாடி பில்டிங்ல தான் நிறைய மெடல் பண்ணாங்க. போய் பாடி பில்டிங்ல டாப் 10லேயே எனக்கு ஃபர்ஸ்ட் கால் அவுட்லேயே நான் வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் கிளாசிக்லயும் சரி, மென் பிசிக், ஜீன்ஸ்லயும் நான் எவ்வளவு தூரத்துக்கு என்ன எஃபெக்ட் போட முடியுமோ உள்ள வந்து நின்னுட்டேன். இதுக்கு மெயின் சப்போர்ட்டா எனக்கு பண்ணது என்னோட ட்ரைனர் மிஸ்டர் பிரேம பாலன் தான். அவர் இன்னைக்கு வரல. அவர் தான் முக்கியமா இருந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா நிறைய விஷயம் பண்ணி தந்தாரு. அவர் இப்போ வர முடியலன்னு சொல்லிட்டாரு. மற்றபடி அடுத்தது என் ஃபேமிலி தான். எந்த ஒரு இது இல்லை. என்ன அளவுக்கு என்னை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் கமிஷனர் சார் பாலகிருஷ்ணன் சாருக்கும் சரி, நம்ம டிசி டாக்டர் ஸ்டாலின் சாரும் சரி, விஷ் பண்ணி தான் அனுப்புனாங்க. ரெண்டு பேரும் சொன்னது ஒரே வாரத்துல தான் சொல்லி வச்ச மாதிரி, தம்பி வரும்போது மெடலோட வந்துடணும், மெடலோட வந்துடணும். எனக்கு அதுக்கப்புறம் தான் ரொம்பவே பயம் வர ஆரம்பிச்சது. அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் கூட ஒரு என்னோட டைமிங்கை ஒதுக்காம ஒர்க் அவுட் பண்ணதே அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப, அது சொல்லுவாங்கல்ல, இப்போ சொல்லிட்டாங்கன்னா பொறுப்பு வந்துருங்கிறத. அவங்க ரெண்டு பேருமே கை கொடுத்து நார்மலா பேசுறாங்க. டப்புன்னு சொல்லி வச்ச மாதிரி ஒரே பதில் தான், மெடலோட வந்துடணும் கோயம்புத்தூருக்கு அப்படின்னு தான். எனக்கு ஐயோ அப்படிங்கிறத பயம் வந்தது. அதே மாதிரி சாரை போய் ஒரு 2 நாள் கழிச்சு போய் ரெண்டு சாருங்க கண்டிப்பா போய் பார்க்கணும்.
என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் ஃபிட்னஸ் ட்ரைனராக தான் இருக்கேன். கிட்டத்தட்ட 10-12 இயர்ஸாக ஃபிட்னஸ் ட்ரைனராக தான்.